தமிழர் பாரம்பரியத்தில் தொன்மையான சித்தர் நெறி குறித்த தெளிவான சிந்தனையை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறை முதன்முறையாக ஈராயிரத்து இருபத்தாறு அனைத்துலக தமிழ் சித்தர் மரபு மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. மறைந்து கிடந்த சித்தர்களின் தத்துவங்கள், மருத்துவ முறைகள் மற்றும் அவர்களின் ஞானச் செறிவினை இன்றைய தலைமுறையின் இதயங்களில் ஆழமாக பதிவு செய்வதே இம்மாநாட்டின் உன்னத நோக்கமாகும் என்று அனைத்துலக தமிழ் சித்தர் மரபு மாநாட்டு தலைவர் முனைவர் சில்லாழி கந்தசாமி கூறினார். வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மார்ச் முதலாம் தேதி வரை நடைபெறவுள்ள ஈராயிரத்து இருபத்தாறு அனைத்துலக தமிழ் சித்தர் மரபு மாநாடு சித்தாந்தம் அழியாத ஞான செல்வங்கள் காப்பு எனும் கருப்பொருளில் நடத்தப்படுவதாக இந்திய ஆய்வியல் துறையின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் சில்லாழி விவரித்தார்.
சித்தர்களுடைய சமாதி கோயில்களும் இருக்கிறது. சித்தர்களை பற்றி இயக்கங்கள் நிறைய இருக்கு. சித்தர்களை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனாக்க தமிழகத்திற்கு நிறைய பயணங்கள்லாம் மேற்கொள்றாங்க. இது எல்லாமே சித்தர்களை பற்றிய ஒரு மு முழுமையான புரிதலை கொடுத்திருக்கானாக்க ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எதையுமே வந்து ஒரு கல்வியியல் ரீதியாக ஆராய்ச்சி பூர்வமாக அணுகும் போது தான் அதில் ஒரு சில உண்மைகள் நமக்கு வெளிப்படும். அப்போது சித்தர் நெறியை பற்றி ஆய்வு பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் அதே வேளையில் ஆன்மீக பூர்வமாகவும் அணுகுவதற்குண்டான ஒரு களமாக இந்த மாநாடை ஏற்பாடு செய்து மாணவர்கள் மட்டுமல்லாமல் இந்த நாட்டில் சித்தர் நெறியின்பால் ஆர்வமுடைய எல்லா பொதுமக்களும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் கலந்து கொள்வதற்காக இந்த மாநாடை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
இம்மாநாட்டின் சிறப்பம்சமாக பங்கேற்பாளர்கள் சித்தம் சார்ந்த தங்களின் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி படைப்பதற்கான அரிய வாய்ப்பு வழங்கப்படுவதாக இன்று மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
இந்த மாநாட்டில் ஒரு சிறப்பு அம்சமாக ஒரு பகுதி, அதாவது ஒரு ஃபாரம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஃபாரம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த துறையில் உள்ள வந்திருக்கக்கூடிய முக்கியமான பெரிய பெரிய ஆய்வாளர்களையும் ஆன்மீகத்தில் பயிற்சியுடையவர்களையும் மேடையில் நிறுத்தி இருத்தி அவங்கள்ட்ட இவ்வளவு காலம் இந்த ஆன்மீக துறையில் அல்ல சித்தர் துறையில் பயணித்தவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்கும் பாருங்க. இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு ஃபாரம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சித்தர் இலக்கியம், மருத்துவம், சமூகவியல் சிந்தனைகள் உள்ளிட்ட எட்டு வெவ்வேறு கருப்பொருள்களின் கீழ் தனித்தனி ஆய்வரங்கங்கள் இடம்பெறும் என்பதை இந்திய ஆய்வியல் துறை தலைவர் முனைவர் ரவீந்திரன் மாரையா தெரிவித்தார்.
கட்டுரை வந்து பார்த்திங்கன்னா மாநாட்டோட கருப்பொருளுக்கு ஏற்ப சித்தர் இலக்கியம், சித்தர் மருத்துவம், சமூகவியல் சிந்தனைகள், சித்தர் பாடலில் உள்ள கருத்துக்கள், நன்னெறி போதனைகள், சித்தர்களின் யோகக்கலையும் யோகாசனமும் என்ற அனைத்து கூறுகள் அடிப்படை கொண்டு கட்டுரைகள் எழுதலாம். மாநாடு அப்படின்னு சொல்லும்போது அது முழு நெறி எப்படி இருக்குமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம மாநாடுகள் நம்ம செய்கிறோம். இப்போ ஐயா சொன்னது போல் வந்து நம்ம இப்பொழுதைக்கு வந்து பெரிய அறை டிகேஏ அப்படின்னு சொல்லுவோம், டேவான் குலியா அப்படின்னு சொல்றது ஒரு ஆறு அறையும், மிக சின்ன அறைகள் பிலே செமினார் அப்படின்ற ஒரு ஆறு அறைகளும் நம்ம ஏற்பாடு செய்திருக்கோம். ஒரே நேரத்தில் பத்து அறைகளில் கட்டுரை படைக்கும் தன்மையை நம்ம ஏற்படுத்தி வைத்திருக்கோம் அந்த அன்னைக்கு.
ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த ஆய்வியல் கட்டுரைகள் அனைத்தும் தமிழ் பேராய்வு எனும் ஆய்விதழில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். வெறும் ஆய்வரங்கமாக மட்டுமின்றி இசை மற்றும் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை பேணி காக்கும் உன்னத தளமாகவும் இம்மாநாடு விளங்கும். உலகளாவிய ரீதியில் இதுவரை அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் இதற்காக பதிவு செய்துள்ள நிலையில் வரும் நாள்களில் இந்த எண்ணிக்கை உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இம்மாநாட்டில் பங்கேற்க விரும்புவோர் மாநாடு நடைபெறும் நாள் வரை பதிவு செய்து கொள்ளலாம். ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிப்பவர்கள் வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள் அதற்கு பதிவு செய்ய வேண்டும் என முனைவர் ரவீந்திரன் குறிப்பிட்டார்.